Adjustment அந்த வார்த்தை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு தான். சித்ராவுடைய லைஃப்பில் வந்து அவருக்கு எவ்வளோ மன அழுத்தம் இருந்திருக்கும். அவருக்கு உரிய முறையில் வந்து அதை ஒரு சிகிச்சையாவது கவுன்சிலிங் யாராவது கொடுத்துருந்தாருன்னா கூட இந்த மாதிரி ஆகியிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த தமிழ் சினிமாவுக்கு சாபக்கேடு என்னென்னா, அந்த சோபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சில்க் சுமிதா அவர்கள் இறந்தபோது கூட பெரிய அளவில் வந்து ஒரு ஷாக்காச்சு சினிமா வட்டாரத்தில். ஒரு பொண்ணை காணும்னு சொல்லிட்டு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்தீங்கன்னா ஒரு படத்தில் கூட காட்டியிருப்பாங்க. ஓ போய் தேடி பாரியா போயா, எவன் கூடயாவது ஓடி போயிருப்பா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார், vj chithra வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. நல்லா வந்து இந்த சின்ன திரையிலும் இருக்கட்டும் பெரிய திரையிலும் இருக்கட்டும் வளர்ந்துட்டு வந்த ஒரு நடிகையாக இருந்தாங்க. சின்ன திரையில் வந்து தமிழ்நாடு மக்கள் அனைவரும் அனைத்து மக்களாலுமே வந்து ஒரு நல்ல நடிகையாக ஒரு பேர் வாங்கினாங்க. சோசியல் மீடியாலையும் நல்லா ஆக்டிவாக இருந்தாங்க. தற்கொலை பண்ணிட்டாங்க. அந்த சம்பவம்லாம் நமக்கு தெரியும். அவருடைய கணவரே வந்து கைது செய்யப்பட்டாங்க. விசாரணை நடந்துச்சு. நிறையா விஷயங்கள்லாம் போச்சு. இதற்கிடையில் வந்து ரொம்ப நாளாக துக்கத்தில் அவங்களுடைய தந்தையும் தாயும் இருந்தது. அதையும் நம்ம தகவல்லாம் கேள்விப்பட்டோம். இப்போ சமீபத்தில் அவர் இறந்துட்டார். இந்த மரணம் பின்னணி என்ன சார்? நிறைய விமர்சனங்கள் நிறைய சேனல்லாம் கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க.
இல்லை எனக்கு இல்லை சார், எனக்கு
அது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆவிலாம் வந்த மாதிரி அவங்க அம்மா பேட்டி கொடுத்த மாதிரிலாம் வீடியோக்கள்லாம் வருது.
எனக்கு இல்லை சார், உண்மையிலே ஒரு பெண் குழந்தை மேலே அவங்க வந்து எவ்வளோ பாசம் இருந்திருந்ததுன்னா அவருக்கு அந்த குழந்தையோட தன்னுடைய குழந்தையோட வந்து அந்த பிரிவு ஆற்றாமை இத்தனை ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, மூணு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அந்த ஆற்றாமை வந்து மீள முடியாமல், அந்த பிரிவுலேருந்து மீள முடியாமல் அந்த துப்பட்டாவே எடுத்து தூக்கில் தூங்கிட்டாருன்னா அவருக்கு எப்படிப்பட்ட மனநிலை இருந்திருக்குன்னு பாருங்கள். இத்தனைக்கும் அவர் ஒரு காவலர்னு சொல்கிறாங்க, ரிட்டையர்டு காவலர் போலீஸ்கார். அப்படி இருக்கும்போது அவருக்கு எவ்வளோ மன அழுத்தம் இருந்திருக்கும். அவருக்கு உரிய முறையில் வந்து அதை ஒரு சிகிச்சையாவது கவுன்சிலிங் யாராவது கொடுத்துருந்தாருன்னா கூட இந்த மாதிரி ஆகியிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அது எப்படி அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தெரியல ஃபேமிலியில், சரிங்களா. உண்மையிலேயே ஒரு பயங்கர அழுத்தத்தில் மன அழுத்தத்தில் இருந்திருந்தால் தான் இப்படி பண்ண முடியும் வச்சுங்களேன். ஆனால் அந்த குழந்தை அந்த பெண்ணோட த வந்து மகளுடைய துப்பட்டாவே எடுத்து தூக்கில் தொங்கிட்டாருன்னு சொன்னாங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் கூட இருக்கும். நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது ஒரு ஆறு மாதம் முன்னாடி தான் அவருடைய கணவர் வந்து குற்றமற்றவர்னு சொல்லி போயிட்டாங்க. அப்போது தற்கொலைக்கு என்னதான் காரணம்? தன் மகள் வந்து திடீர்னு ஒரு தற்கொலை பண்ணிக்கிறாருன்னா ஒரு வளர்ந்த பிள்ளைகள் வந்து மனசில் இருக்கிற குறைகளை வந்து பெற்றோர்கள்கிட்ட பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு சினிமா துறையில் இந்த மாதிரி நடிகைகள் வந்து அவங்களுக்கு உள்ள அந்த மன அழுத்தங்களை வந்து நண்பர்கள்கிட்ட வேணால் பகிர்ந்துக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா.
நிறைய விஷயங்கள் இருக்கும்.
அதை தாண்டி உங்களுக்கு தெரியும் சில பேர் பேசுனாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஃபுல்லாக இப்போ மௌனம் ஆயிட்டாங்க. அந்த வழக்கே முடிஞ்சிட்ட பிறகு அதை பற்றி பேசுறதுல முடியாது.
ஆமாம், இதுதான் விடுதலைன்னு தீர்ப்பு ஆயிடுச்சு.
ஆமாம், அதுக்கு பிறகு இவர் வந்து ஒரு அந்த பிரிவு ஆற்றாமை தாங்க முடியாமல் மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கு வந்து நீதியும் கிடைக்கலன்ற மாதிரி ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருக்கலாம் ஒரு வேலை. அதை தாண்டி வந்து அந்த பிரிவு ஆற்றாமை அவருக்கு வந்து தொடர்ச்சியாக இருந்திருக்கும்.
வீடியோக்கள் அவங்கள அவங்க ஏற்கனவே நடித்த காட்சிகள்லாம் இருக்கும் இல்லையா? ஒரு வகையில் நடிகைன்றதுனால
இல்லை, இது ம இவருடைய மரணங்கிறது வந்து மன உளைச்சலா.
மன உளைச்சல், மன அழுத்தம் தான். ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு இருப்பார். அது கொஞ்சம் அவருக்கு வந்து வேறு யாராவது யார் மூலமாவது கொஞ்சம் அவருக்கு வந்து பேச்சு கொடுத்து அவரை வந்து அந்த கவுன்சிலிங் கொடுத்து அவரை வேறு திசையில் அவரோட கவனத்தை திசை திருப்பியிருக்கலாம், ஏதாவது செஞ்சுருக்கலாம். ஆனால் தொடர் மன அழுத்தம் தான் வந்து துப்பட்டா எடுத்து தூக்கு போட்டுக்கிட்டாருன்னா முழுக்க முழுக்க மகளுடைய பிரிவு தாங்க முடியாத ஒரு தந்தையாக இருந்திருக்காரு. ரொம்ப பாசம் அதிகமான இருந்திருக்கிறாரு தான் பார்க்க.
இந்த பின்புலத்தில் நிறைய விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்களே சார், அதெல்லாம் உண்மையாக பொய்யா சார்?
நாம் எப்பயுமே நம்ம கண்ணை கட்டி விட்ட மாதிரி பேச முடியாது சார். ஏன்னா பல காரணங்கள் சொல்லப்படுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்வேன், அந்த பெண்ணோட நான் ரொம்ப சீரியல் பார்க்குறதே கிடையாது, ரொம்ப சீரியல் பார்க்க மாட்டேன். ஒரு குறிப்பிட்ட சில நடிகைகளுடைய சாயல் இருக்குன்னு கேட்டால், சினிமா நடிகைகளுடைய சாயல் இருந்ததுன்னா அவங்களுடைய நடிப்பை பார்ப்பேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பொண்ணு ரொம்ப இயல்பாக அற்புதமான ஒரு நடிகை. இந்த தமிழ் சினிமாவுக்கு சாபக்கேடு என்னென்னா, அந்த சோபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, சோபா வந்து பாலு மகேந்திராவோட இந்த லவ் அஃபேர் ஆகி தான் அவங்க இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சித்ரா மாதிரி கூட சொல்ல முடியும். அவங்க வந்து பெரிய அளவில் சினிமாவில் வந்து கொஞ்ச காலம் தான் ஆச்சு. அவங்க மூ நடிக்க வந்து மூணு நாலு வருஷத்தில் இறந்துட்டாங்க, மூணு அவ்வளோதான். ஆனால் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டாங்க. ஊர்வசி பட்டம் வாங்கினாங்க, பெரிய நடிகையாக இருந்திருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ரேவதியெல்லாம் வந்தப்பறம் சொன்னாங்க, ரேவதி மாதிரி சோபா இருந்தாங்கன்னா ரேவதிலாம் அவ்வளோ வந்து இயல்பாக நடிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாங்க. முள்ளும் மலரும் படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல படங்கள் இருக்குது. அவங்க வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே தாக்கம் தான் அப்போ வந்து உங்களுக்கு வந்து பிரிண்ட் மீடியாலாம், பிரிண்ட் மீடியா தான் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து சமூக ஊடகம்லாம் அப்போ கிடையாது, டிஜிட்டல் மீடியா அப்போ கிடையாது. அப்போ வந்து பிரிண்ட் மீடியா இருந்த காலத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்பட்டுச்சு ஒரு சினிமா வட்டாரத்தில்.
கட்டுரை வருதுனால
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் பாலுமகேந்திரா கைது செய்யப்பட்டார், அதுக்கப்புறம் விசாரணைகள்லாம் செய்யப்பட்டது, அதுக்கப்புறம் அவர் விடுவிக்கப்பட்டாங்க, பல காரணங்கள்லாம் சொல்லப்பட்டது. இதனால் பாலுமகேந்திராவுடைய குடும்பத்தில் கூட சிக்கலாச்சு. அதுக்கப்புறம் அவர் பல பேர் வந்து தொடர்பு தான் இருந்தார் வச்சுங்களேன். ஆனால் வந்து ஒரு அற்புதமான ஒரு நடிகை வந்து அதுக்கப்புறம் வந்து சில்க் சுமிதா அவர்கள் இறந்தபோது கூட பெரிய அளவில் வந்து ஒரு ஷாக்காச்சு சினிமா வட்டாரத்தில், பெரிய அளவில் பேசப்படல. ஏன்னா அது காரணம் அவங்க கவர்ச்சி நடிகைன்றதுனால. பட் சித்ராவுடைய மரணம்னு எப்படின்னு கேட்டால், ஏற்கனவே சினிமாவில் நிறைய தற்கொலைகள் நடந்திருக்கு தெரியும். நான் சின்ன திரையிலே சொல்கிறேன், சின்ன திரையிலேயே தற்கொலைகள் நடந்திருக்கு.
ஆமா, சீரியல்லாம் நிறைய அவங்க மரணத்துக்கு பிறகு கூட
நடிகர்களும் இறந்துருக்கிறாங்க, நடிகைகளும் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. சாய் பிரசாத் ஒரு தம்பி இறந்தார், நல்ல நடிகர் அவர், அவர் இறந்தார்.
ஆமா அவரு
நடிகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் நடிகை பேர் தெரியாது, ஆனால் சில பேர் வந்து இறந்துருக்காங்க. யாருமே நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு திடீர்னு வந்து சின்ன திரை நடிகர் இறந்தார். பட்டு அதெல்லாம் பெரிய தாக்கம் ஏற்படுச்சான்னு சொல்ல முடியாது. ஆனால் சித்ராவுடைய மரணம் வந்து எல்லா குடும்பத்திலையும் ஒரு ஷேக்காச்சு.
இப்போ இந்த ஆமா கண்டிப்பா சார்.
பரவலாக பேசப்பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு குடும்பத்திலையும் வந்து சித்ரா வந்து கூர்ந்து கவனிக்கிற ஆடியன்ஸ் இருந்தாங்க. இப்போ நானே சொல்லுறேன், எனக்கு அந்த சீரியல்லாம் எனக்கு அவ்வளோ விருப்பமே கிடையாது. ஏன்னா ராத்திரி பதினொரு மணிக்கு ஒருத்தர் வந்து மாமியாருக்கு விஷத்தை கலக்கிறா, வந்து மருமக காலை உடைக்கிறதுக்கு வந்து மரும மாமியார் ஏற்பாடு பண்ணுறா, என்னெல்லாம் நிறைய இருக்குல்ல நம்ம பார்த்தோம்ல. எனக்கு இந்த டிவி சீரியலில் பெரிய தாக்கமே கிடையாது. எனக்கு அதில் நடிக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா மனசில் ஒவ்வொருத்தரும் கமலஹாசன் நினச்சிக்கிறான், இல்லை வந்து என்ன சொன்னால் வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணுற மாதிரிலாம் கூட எனக்கு சிலது எனக்கு தோணும். அந்த மாதிரி பார்க்குறது அவங்களை குறை சொல்லலை.
குறிப்பாக இந்த மரணத்தில் வந்து இப்போ அவர் தந்தையுடைய மரணத்தில் வந்து விமர்சனங்கள்லாம் நிறையா வருது. இப்போ நானுமே வந்து சில யூடியூப் சேனல்களும் பார்த்தேன். இந்த தம்ப்நெயிலில் வந்து கசாம்சான்னு ஒரு ஒரு மாதிரி பார்வையாளர்களை கவருவதற்காகலாம் வைக்கிறாங்க. இன்னொரு விமர்சனம் நான் முக்கியமாக பார்த்தேன் என்னென்னா, சித்ரா வந்து Adjustment தொல்லைனால தான் தற்கொலை பண்ணிட்டாங்க, அவர் கணவர் வந்து விடுதலை ஆகிட்டு கோர்ட்டு நிரபராதின்னு சொல்லிட்டாங்க, இந்த Adjustment மேட்ரு தந்தைக்கும் தாய்க்கும் தெரிஞ்சு அதில் தான் மன உளைச்சல் ஆயிடுச்சுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இல்லை, இது அந்த நேரத்தில் கரெக்டு.
சினிமாவில் Adjustment இருக்கிறது இயல்பு தான்.
நீங்கள் சொல்கிறது வந்து அந்த மாதிரி வந்து சிலது வந்து பேசுறது உண்மைதான். அந்த டைமில் வந்து ஊடகங்கள்லாம் பேசலாம். ஆனாலும் அது வந்து பெரிய அளவில் அது வெளியே வரல. சினிமா வட்டாரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன் சார், சினிமாவுடையும் சரி சின்ன திரையிலும் அது இருக்குது. என்னென்னு கேட்டால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற அந்த வார்த்தை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு தான். பட் எனக்கு தெரிஞ்சிருக்குன்னா வந்து சித்ராவுடைய லைஃப்பில் வந்து அந்த மாதிரி ஏதாவது மிரட்டல் உருட்டல், ஏன்னா ஒரு கணவன் ஒருத்தர் இருக்கிறாரு, கணவன்றா அந்த கிட்டத்தட்ட என்ன ஒரு உரிமை, கணவன்ற உரிமையில் ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்களா பண்ணலையான்றதே கூட வெளிப்படையாக தெரியல. ஆனால் கணவன்ற உரிமையில் அவர் இருந்தது நம்ம ப சொல்லப்பட்டது. அப்படி தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு வழக்கெல்லாம் கூட விசாரணை கூட நடந்துச்சு அந்த கணவன்ற அந்த உரிமை தான். ஆனால் வந்து அடிப்படையில் இந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த Adjustment காரணம் தான் இருந்ததா, இல்லை ஒரு அமைச்சர் பெயர் கூட வந்து அதில் வந்து அமைச்சர் அடிப்பட்டது, அமைச்சர் தொடர்பு இருந்தா கைபேசியில் வந்து செல்ஃபோன் எடுக்கும்போது கேட்டால் அவங்கக்கிட்ட எத்தனை ஆண்கள் இருந்தாங்க, எவ்வளோ பேர்கிட்ட வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான நட்பு இருந்ததா, இல்லை தயாரிப்பாளர்ன்ற முறையில் வந்து என்ன மாதிரி பாண்டிங்கிறது தெரியாமல் போகிற போக்கில் ஒரு பொண்ணை வந்து தப்பாகவும் நம்ம பேசிட முடியாது. பட் சினிமா நான் பார்த்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அந்த ந அந்த டைமில் பரவலாக பேசப்பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கும் அவங்களுக்கும் ஏதோ கருத்து வேற்றுமை, யார் கணவருக்கும் அவங்களுக்கும் ஒரு மனைவிக்கும் ஒரு கருத்து வேற்றுமை ஏதோ இருந்து அவங்களுக்குள்ள, ஏன்னா அந்த ஸ்பாட்லேயே அவர் இருந்திருக்கிறார். ஒரு வேளை அவங்களுக்குள்ள என்ன வா என்ன மாதிரியான வாக்குவாதங்கள் நடந்தது தெரியல அதுக்கு தான். ஆனால் வந்து வித்தின் செகண்டில் அவங்க மனசு உடஞ்சி ஏதோ பண்ணிட்டுருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது நீண்ட காலம் அவங்களுக்குள்ள ஏதோ சர்ச்சை இருந்திருக்கு. பட் அதை தாண்டி வந்து கேட்டினா வந்து அவங்க வெளிப்படையான விஷயங்கள் எதுவும் வரல. இது கூட சொல்லுவாங்க இந்த Adjustment உள்ள நடிகர்லாம் கிசு கிசு இருந்ததுன்னு சொல்லிட்டு, அப்படி எதுவும் கிசு கிசு இருந்த மாதிரி கூட தெரியவே இல்லை.
அவங்களுக்கு வந்து கணவன்ற முறையில் ஒரு இந்த ஒரு நண்பர், ஆண் நண்பர் இருக்கிறாருன்றதே நமக்கு அதுக்கு பிறகு தான் தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது. அவர் வந்து அந்த ஃபீல்டில் இருக்கிறாரா இல்லை வந்து என்னவா அவர் ஏதாவது சீரியலில் நடிச்சிருக்காரா, அது மாதிரி எதுவுமே கிடையாது டீட்டெயில். ஸோ இப்படி அதுவே தெரியாத போது அதுக்கப்புறம் அவங்க வந்து வேற ஒருத்தரோட அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருந்தாங்கன்றதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரி இல்லை.
இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு நடிகையோ இல்லை ஒரு பிரபலமானவர்களும் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா, இல்லை அவங்க சார்ந்த குடும்பத்தில் யாராவது உயிரிழந்துட்டாங்கன்னு சொன்னாலே சில யூடியூப் சேனல்களாக இருக்கட்டும், சில பார்க்குறீங்களா அந்த விமர்சனங்கள்லாம், இது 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 ஏன் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறேன் இந்த சமுத சமுதாயத்துக்கு?
இல்லை, எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா,
ஏன்னா இப்போ நம்ம நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஓரளவுக்கு புரிதல் இருக்கும். இப்போ கிராமப்புறங்களில் வேற மாதிரி புரிதல்லாம் இருக்கும்ல. இப்போ ஊடகம் தான் அதை எடுத்துக்க சொல்கிறக்கூடிய இடத்துல இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை இல்லை எங்கள் இந்த இடத்துல நான் நீங்கள் சூப்பராக சரியான கேள்வி நீங்கள் கேட்டது.
ஆனால் சில ஊடகங்கள் அதை தவறாக
நான் சொல்லுவேன் இங்கே என்ன, ஊடகங்களுக்கும் ஒரு பார்வை இருக்குல்ல சார், அதுவே அது ஒரு சாபக்கேடு. ஒரு நடிகைனா உடனே இறந்த உடனே, இப்போது உதாரணத்துக்கு ஒரு பொண்ணை காணும்னு சொல்லிட்டு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்குறீங்கன்னா ஒரு படத்தில் கூட காட்டியிருப்பாங்க, ஓ போய் தேடி பாரியா போயா, எவன் கூடயாவது ஓடி போயிருப்பா அப்படி சொல்கிறாங்கல்ல. ஒரு பொண்ணை காணும் இல்லை, பக்கத்து வீட்டில் ஒரு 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 பத்து வீட்டு தள்ளி போயிட்டு என் மகள் காணோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன், உடனே அவங்களுடைய எண்ணம் எங்கே சார் போகும்? யாராவது லவ் கிவ்வுன்னு ஏதாவது அப்படி இப்படி ஏதாவது அப்படிதானே ஆயிடுது.
கண்டிப்பா
போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும்தான் நம்ம சொல்கிறோம், பொதுமக்கள்கிட்டயே அந்த பார்வை தானே இருக்குது. ஒரு பொண்ணை காணோம் ஒருத்தர் பகிரங்கமாக கூட சொல்ல, இப்போ ஒரு பொண்ணை காணாமல் போயிட்டுன்னு வச்சுங்களேன், வெளிப்படையாக போய் என் பொண்ணை காணோம்னு சொல்ல முடியாது. அதுவும் நான் சொல்கிறது சின்ன பொண்ணு சொல்ல, ஒரு வயது வந்த பொண்ணு ஆச்சுன்னா பொண்ணு காணோம் நைட்டு வரலன்னா கூட உடனடியாக பட்டுன்னு போயிட்டு சொல்லிட முடியாது, ஐயோ பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸ் ஸ்டேஷனில் போனால் முதல் கேள்வி இதுதான், ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பாருங்கள் சார், ஏதாவது லவ் கிவ்வுன்னு அது மாதிரி ஏதாவது இருக்கா? அப்படிதான் இன்னைக்கு காலமே அப்படி இருக்குது.
இயல்பு இயல்பான இயல்பு.
சொன்ன அப்படி இருக்கும்போது இது வந்து ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நடிகை சூசைட்னால ஆ உடனே இதுதான்டா காரணம் சார், இங்கே அற்பத்தனமான காரணங்களை கூட தற்கொலை பண்ணிக்கிறாங்க சார். ஒரு டெத்துக்கு போயிருந்தேன், ஒரு சூசைட் டெத்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷம் முன்னாடிங்க, ஒரு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கடன் அவருக்கு, அவ்வளோதானா. அவருக்கு வந்து முன்னால் வந்து ஏதோ வந்து கடன் தொல்லைக்காக ஏதோ பேசிகிட்டு இருந்திருக்காரு, குடும்பத்தில் ஏதோ பேசிகிட்டு இருந்திருக்காரு, கடன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு. குறைஞ்ச போனால் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அவ்வளோதான். ரொம்ப மன அழுத்தத்தோடு பேசியிருந்திருக்கிறார். அது கொடுக்க முடியாது, சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுருக்காரு. மறுநாள் தூக்கில் தூங்கிட்டாரு. அந்த டெத்தில் அந்த குழந்தை அவர் மேலே விழுந்து அழும்போது சொன்ன ஒரு வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப, குழந்தை சொல்லுது, அப்பா இதுக்கெல்லாம் போய் யாராவது தற்கொலை பண்ணிப்பாங்களாப்பா, இதுக்கெல்லாம் யாராவது செத்து போயிடுவாங்களாப்பா அப்படி சொல்லிட்டு அழுது அந்த பொண்ணு. ம மேலே விழுந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த புள்ள மேலே விழுந்து இதுக்கெல்லாம் போய் யாராவது செத்து போயிடுவாங்களாப்பா, ஏன்பா இப்படி பண்ண, ஏன்பா இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு கண்ணு கலங்கிடுச்சு. அதுக்கப்புறம் முன்னால் சொல்லியிருந்திருக்கேன், அந்த மாதிரி வந்து கடன் பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சொல்கிறேன் வந்து அவங்க குடும்பம் மீண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த இழப்புலேருந்து. ஆனால் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சில தற்கொலைகளுக்கு வந்து இதுதான் காரணன்றதே நம்ம ஒரு சஜஸ்ட் பண்ணிட முடியாது. அற்ப காரணங்கள் கூட இருக்கும். அந்த டைமில் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை கூட இருக்கும். எத்தனையோ தற்கொலைகள் அப்படிதான். எத்தனையோ மனைவிகள் வாக்குமூலம் கொடுப்பாங்க, நான் சூசைட் பண்ணும்போது கெரோசின் ஊற்றி கொளுத்திக்கும் போது என்னை வந்து காப்பாற்றிடுவாங்கன்னு நினச்சேன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவங்களாம் இருக்காங்க. சூசைட் பண்ணிக்கும் போது நான் சும்மா வந்து பயமுறுத்த தான் நான் பண்ணேன், என்னை காப்பாற்றிடுவாங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா, இருக்காங்க.
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச சூசைட்னாலே ஊடகங்கள், அதுவும் நடிகைகள் சூசைட்னா உடனே ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது.
அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த டாபிக் தானே சார்.
ஆ அதுதான் தப்பு, அதுதான் அது செய்யக்கூடாதுன்ற. நடிகைகளாக இருந்தாலும் அவங்க மனுஷங்க தானே, அவங்களும் மனுஷங்க தானே சார். உடனே வந்து இதுதான் காரணன்றது என்னால் ஏற்றுக்க முடியாது. இந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இவருடைய தற்கொலை எப்படி ஆயிடுச்சு நீங்கள் பாருங்கள். இவருடைய தற்கொலை கேட்டால் துப்பட்டாலே தூக்கில் தொங்கிட்டார், காரணம் மகள் தான் காரணம் ஆயிடுச்சு. vj chitra காரணம் வந்து இன்னைக்கு வரைக்கும் மர்மமாக இருக்குது, அப்படி தானே இருக்குது. அதனால சொல்கிறேன். ஆனால் வந்து என் ஒரே லைனில் முடிக்கணும்னா நான் இந்த இதில் இப்போ நான் சொல்கிறது கேட்டேன்னா, யாரும் இன்னொருத்தருடைய கண்ணீருக்கு காரணமாகக்கூடாது. சில பேர் கண்ணீரோட கடந்து போயிடுவாங்க, சில பேர் முடிவே தேடிப்பாங்க. அதனால் யாரும் யாரையும் காயப்படுத்தக்கூடாது, யாரும் இன்னொருத்தருடைய கண்ணீருக்கு ஆளாகாமல் வாழ்க வாழணும். vj chitra வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ணீர் வற்றி போயிருக்கலாம், இல்லை கண்ணீர் விட முடியாத போயிருக்கலாம், இல்லை மனசு ஒரு செகண்டில் உடஞ்சிருக்கலாம். அந்த உடைப்புக்கு யார் காரணம்? அது காலம்தான் பதில் சொல்லும்.
சார் நன்றி சார்.
நன்றி சார்.